நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் திருப்பூர் கேரளா ஃபிரண்ட்ஸ் கிளப் சூப்பர் அமைப்பு முன்னிலையில் ஸ்ரீ பகவதி குளோத்திங் வழங்கும் திருப்பூர் சூப்பர் கோப்பை கால்பந்து லீக் போட்டி வரும் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள தனியார் விளையாட்டு மைதானத்தில் இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளது. ஆன்லைன் மூலம் முன்பதிவு தொடங்கப்பட்டிருந்த நிலையில் தொன்னூறு விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்க பதிவு செய்திருப்பதாகவும், எட்டு அணிகளைக் கொண்ட லீக் முறையில் இந்த போட்டி நடைபெற இருப்பதாகவும், இந்த போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு முதல் பரிசாக அறுபது ஆயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும், மூன்று மற்றும் நான்காம் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் இந்தியன் ப்ரொஃபஷனல் புட்பால் வீரர் ரவி மற்றும் கின்னஸ் டேலண்ட் அவார்ட் வின்னர் ரிஸ்வான் இருவரும் முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் கிளப்பின் தலைவர் நிஷாத் நஷாத், பொருளாளர் அப்துல் சமது, ஒருங்கிணைப்பாளர் ராஷி நஷ்சு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கேரளா ஃப்ரெண்ட்ஸ் கிளப்போட ஒரு ஃபுட்பால் லீக் இந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி டர்ஃப் ஃபத்தா டர்ஃபில் நடக்க போகிறாங்க. இதில் ஆக்சுவலி எட்டு டீம் விளையாடுறாங்க. நைன்டி பிளேயர்ஸ் பக்கம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குது. ஆன்லைன் ஆன்லைன் படியாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்கள நம்ம ஐபிஎல் மாடலில் ஆப்ஷன் பேஸாக வந்து எட்டு டீமுக்கு பிரித்து போட்டு சரியான ஒரு போட்டி நடக்க போகிறாங்க. அதில் வந்து முதல் பரிசு வந்து அறுபதாயிரம் ரூபாய், அப்புறம் ஒரு கோப்பை கொடுப்பாங்க. அதே மாதிரி செகண்ட் பரிசு வந்து தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸு. செமி ஃபைனலில் வரணுவங்களுக்கு எல்லாருக்குமே five thousand five thousand rupees வந்து நம்ம பரிசு கொடுக்குறாங்க. அப்போ இதில் மெயினாக வந்து இந்தியன் ஃபுட்பால் பிளேயர் முகமது ராஃபி சீஃப் கெஸ்ட்டாக வருவாங்க. அது கூடாம அது இல்லாமல் வந்து நம்ம இப்போ world number one record holder, Guinness record holder சொல்லி ஒரு பையன் இருக்கிறாங்க. அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் இப்போ வேர்ல்டு நம்பர் ஒன், நாற்பத்தி ஒம்பது ஐம்பது கோடி பேர் அவங்களோட டெக்னிக் பார்த்துருக்குறாங்க. அவர் தான் செலிபிரிட்டி கெஸ்ட்டாக வர்றாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மூணு மணிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு முடிக்கிற மாதிரி தான் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? மீதி இவர் சொல்லுவாங்க.
டிகேஎஃப்சியோட அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கேரளா ஃப்ரெண்ட்ஸ் கிளப்புங்கிறதுங்க. ஆக்சுவலி மலையாளிஸ் இங்கே வந்து திருப்பூரில் கிட்டத்தட்ட இது இருபது வருஷமாக இருக்கிறவங்க தான் மொத்தமாக இதில் எல்லாமே எல்லாருமே இருக்கும். நானும் கிட்டத்தட்ட திருப்பூர் வந்து பதினாறு வருஷம் ஆச்சுங்க. நாங்கெல்லாம் சே- ஒருங்கிணைந்து அஹ், ஒரு யூனிட்டியாக ஒரு கிளப்பு ஃபார்ம் பண்ணி இங்கே ஒரு விளையாட்டு நடக்க போகுதுங்க. அஹ், போன வருஷம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இந்த ஒரு டூர்னமெண்ட் பண்ணியிருந்தோம் சின்ன லெவலில். இந்த வருஷம் கொஞ்சம் ஹை பெரிய லெவலில் இதை பண்ண போகிறோம். எல்லாத்துடைய சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நல்லபடியாக பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அஹ் எல்லாரும் சப்போர்ட் இருந்தால் நல்லா பண்ணலாம். இதில் ஒரு பெரிய ஒரு ஹைலைட்னு சொன்னீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி அந்த ரிஸ்வான் வர்றது தான். அவர் ஒரு ஃப்ரீ ஸ்டைல் ஃபுட்பாலர். அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கின்னஸ் ரெக்கார்ட் கிடச்சிருக்குது. இன்ஸ்டாகிராமில் வந்து உலகத்திலேயே வந்து மிக ஜாஸ்தி வியூஸ் கிடைச்ச ஒருத்தர். அப்போ அவரெல்லாம் இந்த விழாக்கு வர்றது ஒரு விழாக்கு ஒரு சி- சிறப்பு உண்டான விஷயங்கள். அது அது மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வர்றாங்க.
இதில் வந்து எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாளிஸ் நாங்கள் வந்து இங்கே இருக்கிற தமிழ் கல்ச்சர் ஆளுங்க கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகி தமிழ் கலாச்சாரம் படித்து அது கூட சேர்ந்து வாழ்ந்து அந்த இங்கேயே விளையாட்டு நடத்துகிற அளவுக்கு இந்த விஷயங்கள் மாறி வந்தது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து டூர்னமெண்ட் கொண்டு போய் ஊரில் வைக்கிறது இல்லை, இங்கே நடத்துகிறோம். தமிழ் மக்களுக்கு அது பார்க்கலாம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.